Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம லைனிங் வச்சு எப்படி நெக்லஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம், கேன்வாஸ் இல்லாமல். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களோட மெட்டீரியலில் நெக்லைன் வந்து இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நெக் பிரெத் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து ஸ்டிச் பண்ணணும், டக்கு பிடிக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அது எப்படின்னு ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள், அப்போ தான் வந்து கிளியராக புரியும். இப்போது எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடில் உங்களோட லைனிங் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணி நல்லா ஈக்குவலாக எடுத்து விட்டுக்கோங்க. ஈக்குவலாக எடுத்து விட்டு அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஈக்குவலாக எடுத்து விட்டுக்கோங்க. சுருக்கமே இல்லாமல் புஃப்னு தூக்கிட்டு இருக்கும். நீங்கள் எங்கேயாவது லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஈக்குவலாக இல்லை அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு நெக் லைனில் மட்டும் பின் பண்ணிக்கோங்க. உங்களோட மெஷர்மெண்ட்ஸ் என்னென்னு மார்க் பண்ணிக்கோங்க. லைனிங்லேயே லைனிங்கில் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நெக் லைனில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க, you design கொடுத்துருக்காங்க. ஸோ அதே டிசைனுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். என்னோடய மெஷர்மெண்ட்ஸும் அதே கரெக்டாக இருக்குது, கரெக்டாக டிசைனுக்கே வருது. ஸோ அதனால் வந்து அந்த மெஷர்மெண்ட்ஸ்க்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நெக்லைனில் ஃபுல்லாக வந்து பின் பண்ணிக்கோங்க. சுருக்கமே இல்லாமல் பார்த்து பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்லைனில் லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால வெறும் நெக்லைனில் மட்டும் பின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்லைன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடித்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பின் பண்ணணும். இப்போது உங்களோட ராங் சைடில் டிசைன் இருக்குது. ஸோ அதனால் வந்து அப்படியே வந்து பேக் சைடு திருப்பி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து லைனிங்கில் வந்து மார்க் பண்ணல மெஷர்மெண்ட்ஸு. நீங்கள் வேறு டிசைன் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா லைனிங்கில் மார்க் பண்ணி லைனிங்லேயே ஸ்டிச் பண்ணுங்கள். நான் அப்படியே வந்து டேர்ன் பண்ணிட்டேன். ஏன்னா என்னோடய நெக்லைன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக you நெக்லைனுக்கு அந்த ஷேப்ஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நெக்லைனில் வந்து அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நான் அதை வந்து அப்படியே பேக் சைடு திருப்பிட்டேன். நம்ம லைனிங்கில் வந்து பின் பண்ணோம்ல, அதை வந்து அப்படியே வந்து பேக் சைடில் மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடில் நான் ஸ்டிச் பண்ணுறேன். கரெக்டாக அந்த ரவுண்ட் மெஷர்மெண்ட்ஸ்க்கே வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் பண்ணிவிட்டு பின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச் மட்டும் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணதுக்கப்புறம் நாச்சஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேர்ன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். த்ரெட்டு மேலே எங்கேயாவது கட் பண்ணிடாதீங்க. ஸ்லோவாக வந்து கிளாத்தை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. நாச்சஸ் போட்டுக்கோங்க. நாச்சஸ் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா லைனிங் இருக்குல்ல, லைனிங்கை மட்டும் டேர்ன் பண்ணி டாப் ஸ்டிச் போடணும். லைனிங் மேலே மட்டும் டாப் ஸ்டிச் போடுங்க, மெயின் ஃபேப்ரிக் மேலே போடக்கூடாது. லைனிங் மேலே மட்டும் டாப் ஸ்டிச் போடுங்க. ஏன்னா ராங் சைடில் வந்து நம்ம டேர்ன் பண்ணி லைனிங் வந்து ப்ளேஸ் பண்ணும். ஸோ அதனால் டேர்ன் பண்ணும்போது டாப் ஸ்டிச் மட்டும் போட்டுக்கோங்க. டாப் ஸ்டிச் போட்டு அதை அப்படியே வந்து ராங் சைடு வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் பின் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து பின் பண்ணி லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் வந்து அட்டாச் பண்ணணும். பின் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே மெயின் ஃபேப்ரிக் மேலே அப்படியே லைனிங்கை வந்து உள்ளே டேர்ன் பண்ணிவிட்டு மெயின் ஃபேப்ரிக் மேலே அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக லைனிங்கை வந்து உள்ளே எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து லைனிங்கை வந்து ப்ளேஸ் பண்ணி நெக் லைன் வந்து ஃபினிஷ் பண்ணும். இது வந்து you neck அப்படிங்கிறனால மெயின் ஃபேப்ரிக்லேயே வந்து டிசைன் கொடுத்தனால ஈஸியாக ஸ்டிச் பண்ணிட்டேன். நீங்கள் வேறு ஏதாவது டிசைன் பண்ணணுனாலும் லைனிங்கை வந்து டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணி டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு பின் பண்ணி அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.